ஹாய் ஹலோ மக்களே, வணக்கம் and welcome to gamer megam two point o. இன்றைக்கி இந்த வீடியோ எதை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, கிராணி சாப்டர் த்ரீல gate escape தாங்க பார்க்க போகிறோம். ஓகே வாங்க, டே ஒன். இன்றைக்கி அந்த கிழவனும் கிழவியும் போட்டு பொழக்கத்தாங்க போகிறோம். வாங்க வாங்க. ஏடா போன வீடியோவில் நான் எப்படியெல்லாம் போட்டு அடிச்சிங்க, வாங்கடா இந்த வீடியோவில் உங்களை ரிவெஞ்ச் எடுக்கிறேன்டா. வாங்கடா வாங்கடா. டோர் லாக் எடுத்து லாக் ஓப்பன் பண்ணிட்டு, என்னடா என்ன ஓப்பன் ஆகுதா? ஐயையோ இப்படியெல்லாம் ஓப்பன் ஆகுதான்னு லேட் ஆகுமே. ஓப்பன். அதுக்குள்ளே போய் பார்த்தா என்ன இருக்கும்? ஒன்றும் இருக்காது. நம்ம முதல்ல கிராணியை வர வச்சுருவோம். இங்கே ஒருத்தர் சுற்றிட்டு இருப்பானே, எங்கே அவன்? ஐயோ சண்டிட்டேன் சண்டிட்டேன். ஆத்தி யார் சாமி இவ? ஆஹா ஆகாது சுத்தம். இதை தள்ளி விட்டு திருப்பியும் போய் அந்த டோரில் சாத்திட்டு வந்துடுவோங்க. ஏன்னா அந்த மணி சவுண்டு கேட்டு கிராணி வந்து நீக்குவா. அப்போ அந்த கே டோரை திறக்கும்போது நமக்கு மணி சத்தம் கேட்க அதை வச்சு நம்ம ஓடிடலாம் நேராக மேலே. ஓகே, டோர் சாத்திட்டு வந்துட்டேன். கிராணி ஆ போடி போடி டார்லிங், இங்கே இருக்கேன் டார்லிங். இங்கே கிளம்புறானா? கிளவா கிளவா கழட்டு கிளவா டேய். ஆ மணி சத்தம் கேட்டுருச்சு. ஓடு ஓடு ஓடு, ஓடுறா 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 ஓடுறா. வீரா வீரா மின்னல் வாழீசும் கடிகாலோ. இதில் என்ன இருக்குது? எலும்பு தான் இருக்குது. ஸ்லெண்ட்ரினா வேறு அடிக்கடி வந்துட்டு போகிறேன். இந்த பைத்தியத்தை வச்சுட்டு ஒன்றும் பண்ண முடியாது. நேராக எட்டி பார்த்தா ஒன்றும் இல்லை. டோரை நீக்கிட்டு ஓடுறா சர்ருன்னு எடுத்தது ஸ்டோன் கிடச்சிதுங்க. எடுத்துட்டு இதை நீக்கணும். வெப்பன் கீ மவனை எப்போ வாங்கடா. சை ட்ரெயின் கீயா? வெப்பன் கீ நினச்சிட்டனே. ஐயோ அவமானமாக போச்சு. ஆகா இங்கே டோரை நீக்கியிருக்காங்க. அப்போ யாரோ போயிருக்காங்கன்னு அர்த்தம். நம்ம எதுக்கோ சுற்றியும் பார்த்துட்டு ஏதாவது ஸ்டோன் கிடைக்குதான்னு தேடி பார்ப்போம். ஒன்றுமில்லை. இங்கே வந்து பார்த்தா இதுக்கு உள்ள ஒரு ஸ்டோன் மின்னிட்டு இருந்ததுங்க. சரின்ட்டு எடுத்தேன். கரெக்டாக கஷ்டம் இருக்குங்க. ஐயையோ தேங்காய். இதுக்குள்ளே என்ன இருக்க போகுது? காயின் தான் இருக்கும். அதுக்கு எடுத்து உடைக்காமையாக இருந்துக்கணே. எதுக்கோ உடச்சி பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இதை நீக்குவோம். ஒன்றுமில்லை, எதுலேயுமே ஒன்றும் இல்லை. எதுக்குடா இதெல்லாம்?
இதில் ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை. சரி, இந்த பீரோலையே எதாவது இருக்கான்னு பார்த்தா ஒரே ஒரே புல்லட். அது ஷார்ட் கன்று தான்டா வேணும். கண்ணெல்லாம் நான் என்ன பண்ணேன், கோகோனட் எடுத்துகிட்டு சம்திங் இன்சைடு கோகோனட். ஆமாடா ஆமாடா தெரியும்டா. ஆ ஒரு ஸ்டோன், மூணு ஸ்டோன், மூணு கொட்டை. அந்த மூணு கொட்டையை எடுத்துகிட்டு இதை ஆன் பண்ணி விட்டுட்டு பார்த்தா காயின். சரி எடுப்போமா வேண்டாமான்ட்டு யோசிச்சுட்டே எடுத்தேங்க. எடுத்தால் யாரும் இல்லை. சரின்ட்டு போனேன். போவேன்னு போனால் அப்படியே தூக்கி போட்டு போனேன். வந்து இப்போ இங்கே கிளம்ப ரூமில் ஒன்றுமே இல்லை, ஒன்றும் இல்லை. என்ன இருக்குது? ஒன்றும் இல்லை. இது நீக்கினா இதுலேயும் ஒன்றும் இல்லை. இதுக்குடாதெல்லாம் அப்படின்னு கேட்குற மாதிரி தான் இருக்கும். ஆனால் சும்மா வச்சுருப்பாங்க. எதுக்கு வச்சுருக்கானுங்கன்னு அவனுக்கும் தெரியாது, விளையாடுற நமக்கும் தெரியாது. ஷெட்டுக்கு முக்கியமான பொருள், ரொம்ப எஸ்கே சை தேவைப்படுது நம்ம எஸ்கேப் பண்ணுறக்கு. வாய் வேறு ரொம்ப ரோலிங் ஆகுதுங்க. காக்கா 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 பாடும் பாட்டு என்ன வச்சுருக்கியா? ஜென்ரேட்டர் கேபிள் தேவைப்படுதே, இரு உன்னை சுட்டுட்டு வந்து எடுத்துக்கிறேன். இங்கே வந்து பார்த்தா இது இந்த ரூம். சரி அப்படியே இது வழியா கீழே குதிச்சிருவோமா வேண்டாமா? மேலே வருது லிஃப்ட்டு, மேலே வந்துட்டுருக்குதுங்க. இது பேர் லிஃப்ட் இல்லையாங்க, ஃபுட் லிஃப்ட்டான். நான் ஸ்லெண்ட்ரினாவோட ரூம்குள்ளே வந்துட்டேன். இதில் வந்து பார்த்தா அதில் ஒன்றும் இல்லை. சரின்ட்டு அது மேலே வர வச்சுட்டு போயிட்டுருக்கேன். நம்மடா வருது. ஓகே கீழே போ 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 போ. ஆ ஆமாம், ஸ்லெண்ட்ரினா பேயாச்சே, அவக்கு எதுக்கு வீல் சேரு? ஒருவேளை கை கால் உடஞ்சிருக்குமோ? இங்கே வந்து பார்த்தா நீக்கி பார்க்கலாம், நீக்கினேன். ஒன்றும் இல்லை, இதுலேயும் ஒன்றும் இல்லை. அதுக்கு நான் நீக்காமையாக இருந்திருப்பேனே. அப்படியே குதிச்சுட்டு கீழே வந்தேன். வந்து பார்த்தா யாரும் இல்லை, யாருமே இல்லை, அவ்வளோதான், ஒன்றுமில்லை. சரின்னு மேலே போனால் கிளவா ஆகா அடிச்சு போட்டாங்க. ஏ கிழவா கிழட்டு கிழவா நாரப்பட இர்றா உன்னை போட்டு தள்ளுறேன்டாடி. இர்றா மொதல் வேலை உன்னை தாண்டா நான் போட்டு தள்ளுறேன். இர்றா இர்றா வரண்டா இர்றா. கிழட்டு நாயி என்ன போய் கட்டை எடுத்து அடிச்சிட்டானே கிழட்டு பழ. திடீர்னு சிலிண்டரினா வேறு குறுக்க வந்துருச்சுங்க, இல்லைன்னா ஓடி இருப்பேன். சுற்றி முற்றி பார்த்துட்டு கீழேயே போவோம். ஏன்னா அப்படி அப்படியே அப்படி தான் ஒரு வாட்டி மேலே போய் புலார்னு ஒன்று போயிட்டு ஆய் என்ன ஸ்லெண்ட்ரினா இதுலேருந்து வர ஐயையோ கிளவி போட்டா. ஆஹா டே டூ நான் என்ன வரல. ஓ day three, super day three.
ஆமாம், காது வலிக்குதே. ஐயாயா. லாக் பிக் எடுத்து ஓப்பன் பண்ணுறா, வேகமாக சீக்கிரம் ஓப்பன் பண்ணுறா. மேலே போ கிளவி. ஐயா ஐயா, கழுத்து கிளவி ஆண்டி தாய் கிளவி போகிறாங்க போகிறாங்க. ட்ராப் போட்டு போயிருக்கா ராஸ்கல். ஓ ஒரு ஓரமாக அப்படியே ஓரமாக நான் ரொம்ப ஓரமாக தள்ளி ஓடிடு. ஆறு நிமிஷம் ஆச்சு, இன்னும் ஒரே ஒரு பொருள் கூட கிடைக்கல, ஷெட் கீயை தவிர. ஐயோ கிளவாடியா, தப்பாடி தப்பிச்சிட்டேன். வெப்பன் கீ இப்போ கிடச்சிது. நீக்கி ஸ்லிங் ஷாட் எடுத்துட்டு கிளவியை வர வச்சேன். அவள் பார்த்துட்டா. சரி வாடி வேகமாக, கிரானி டூவில் ஈஸி மோடில் எவ்வளோ வேகமாக வந்தேன்னு பார்த்தா ஸ்லோவாக வர்றா. இந்த வாயிலேயே புலவின்னு வச்சுக்கோ. அடுத்து பார்த்தா கிழவன் வந்தான். தலையை என்னக்கா, ஏன்னா டவுன்னு சுட்டுருவான். சுட்டு தாங்க இருக்கேன். வாடா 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 வாடா. ஐயோ எய்ம் வைக்கலையே எய்ம் வைக்கலையே. ஆ இங்கே ஆளை காணோம். எய்ம் வச்சு வைப்போம். அந்த ஆள் வருவேன். கிழட்டு கம்நாட்டி பல எங்கடா போனேன் கம்நாட்டி நாய். போகிறேன் போகிறேன். வாடா டேய் வாடா. ஓடியா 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 வாடா வேகமா. வா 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 வா. செத்து போ. ஐயோ மயக்கம் போட்டான். செத்து போடா நாயே மொட்டை மண்டையா கிளவா. ஐயோ செத்து போயிட்டியே. ஷார்ட் கன் எடுத்துட்டு முதல்ல இந்த காக்காயை சுட்டுருவோம். சுட்டுட்டேன். கன்னை இங்கேயே போட்டுருவோம், வேறு எங்கேயும் கொண்டு போக வேணாம். கீழே அந்த கண்ணாடி உடைக்கிறதுக்கு மட்டும் யூஸ் ஆகும். அது அப்புறமா எடுத்துகிட்டு போய் நம்ம திருப்பி ஒளிச்சு வச்சுக்கோங்க. ஏன்னா அப்புறம் கிழவன் வந்து தூக்கிடுவான். தூக்கிட்டானா முடிஞ்சு, அட்டையை போட்டு போயிட்டான். இதில் ஒன்றும் இல்லை, தீக்கு பற்றி தான் இருக்குது. அந்த தீப்பெட்டியை வச்சு நான் ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா கே காக்காய் போட்டு தள்ளியாச்சு. கேபிளை வச்சுட்டு ஜென்ரேட்டர் ஆன் பண்ணால் பவர் வரும். அது எப்படிப்பட்ட பவர்னு பார்த்தீங்கன்னா, அந்த பவரால் தான் அந்த மொத்த மேன்ஷனுமே இயங்கும். அந்த அளவுக்கான ஒரு பவர். அந்த பவரை வச்சுட்டு தான் நம்ம அந்த ஃபியூஸ் ஒன்று எடுத்து மாட்டிட்டு எஸ்கேப் ஆக முடியும். இங்கே வந்த டோர் ஹேண்டில் இதை வச்சு தான் அந்த டோர் கிராங்க், சாரி இது இது பேர் டோர் கிராங்க்கு. அந்த நம்ம பிரிட்ஜை கீழே இறக்க முடியும். ஆ ஸ்லிங் ஷாட் எடுத்து வச்சிட்டேன். யாராவது வர்றீங்களா வர்றீங்களா? வர்றவங்களுக்கு முதல்ல இனாம் சிக்கன் பிரியாணி. ஐயாயா பிரியாணி வந்துருச்சு. கிளவியும் பார்த்துட்டோம். ஐயாயோ பிரியாணி வேண்டாமா? ஆஹா பிரியாணி எடுத்துகிட்டு ஓடுறானே. கிழட்டி கிளவி செத்து போயிட்டாலே பிரியாணி எடுத்துகிட்டு போய் ஸ்லெண்ட்ரினா வர்றாளே, கிழவனம் வர்றானே பிரியாணி தேடுறக்கு.
பிரியாணி வேணுமாடா? சிக்கன் பிரியாணி, சிக்கன் பிரியாணி எல்லாம் காக்கா பிரியாணி. நான் நினச்சிட்ருக்கேன் அதை பற்றி. வேணாம் வேணாம், இங்கேருந்து அடித்தா கல் படாதே, கொஞ்சம் கீழே போய் கரெக்டுக்கவா. தா பிரியாணி சாப்பிட்டு செத்து போடா நாயே. இப்போ இந்த கண்ணாடியை உடச்சிட்டு இந்த கன்னை கொண்டு போய் இந்த சந்தில் போட்டுருவான். ஏன்னா கிழவன் வந்தானே கையை விட்டு எடுத்துருவான் பக்கத்துலேயே இருந்தால். அதனால் அவங்கள போட்டு தள்ளிக்கிட்டு முதல்ல எடுத்துடணும். இதில் வந்து பார்த்தா சேஃப்டி இருக்கட்டும். இந்த க்ரோபார் எடுத்துகிட்டு இந்த பொட்டியெல்லாம் பிடுங்கி பார்ப்போம் என்ன இருக்குன்னு. இதில் டெடி, ஐயோயோ வேண்டவே வேண்டாம், கடவுளே வேண்டாம். இதில் ஹ இதுக்கா எவ்வளோ இந்த ஸ்லெண்ட்ரினா வேறு அடிக்கடி போடி. ஆயா கிளவி கிளவி நாத்தி போட்டு தாக்கிட்டா கிழட்டி கிழவி. நான்காவது நாள் எப்படி சமாளிக்கிறது? அம்மே பத்து நிமிஷம் ஆச்சு வீடியோ ஆரம்பிச்சு, ஒன்றும் கிடைக்கல. நாலு வாட்டி விடாமல் அடி வாங்கிட்டேன். போங்கடா, நான் அவங்க பேச்சுக்கா சேஃப்டி எடுத்துகிட்டு மேலே வந்து பாத்ரூமில் இந்த சேஃபை நீக்கி பார்க்கலான்னு நீக்கினேன். என்ன இருந்தது? ஃபியூஸு எஸ்கேப் ஆயாச்சு. ஆ ஓகே ஓகே, மேலே வரட்டும். ஆத்தி அங்கேயும் ஃபியூஸ் போட்ட சத்தம் கேட்டு கிளவி கீழே வந்திருக்காங்க. அப்படி டேஞ்சரஸ் கிளவி. ஐயா ஐய் சுற்றி விட்டு ஓடுற சர்ருன்னு யாராச்சும் வர்றாங்களா? கிளம்ப பார்த்தான். ஐயோ கரெக்டு நாயே சுடாதடே. ஆத்தி சுடாதடானா சொல்கிறியாடா? எர்றா கன்னு மட்டும் என் கையில் கிடைக்கட்டும் நாயே, செத்தடி நீனு. எர்றா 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 ஓடி. அவ்வளவுதான். ஒரு நல்ல இடத்துல வந்து உட்காந்தாச்சு. அப்புறம் பார்க்குறவங்கெல்லாம் முக்கால்வாசி பேர் லைக்கும் பண்ண மாட்டேறீங்க. பண்ணுங்க ப்ளீஸுங்க, ஒரு லைக் ஒரு மோட்டிவேஷன் ப்ளீஸுங்க. அப்புறம் மறக்காமல் சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. லைக் மட்டும் பண்ணால் சப்ஸ்கிரைப் பட்டன் சேர்த்து கோச்சுக்கும். அது கோச்சிக்காமல் இருக்கணும்னா நீங்கள் சப்ஸ்கிரைபு ஓ சேர்ந்து பண்ணணும், ஓகேவா? ஆ அடுத்து இந்த வீடியோவுக்கு ஒரு பத்து லைக் கொடுத்தீங்கன்னா அடுத்த வீடியோ போடுறேங்க. முதல்ல கிளவியை போட்டுருவோம். போடு, அவ்வளோதான், செத்துப்பாடி. அப்புறம் ஏன்டா எவ்வளோ நாள் வீடியோ போடாமல் இருந்தேன்னு கேட்டிங்கன்னா ஸ்கூல் பஞ்சாயத்துங்க, அதனால தான்.
கிளவியை போட்டு தள்ளிட்டு கேட்டை நீக்க நீக்கினேன். அவ்வளோதான். பின்னாடி வா, எஸ்கேப். டாட்டா பாய் பாய் தாய் கிழவி கிழட்டு கிழவா. சிலிண்டரினா தங்கச்சி போயிட்டு வரட்டா. பாட்டி அடுத்த வாட்டி வரும்போது சொத்து எழுதி தரணா.